ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா, ஆமாங்க, மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். காரைக்குடி செட்டிநாடு மீன் குழம்பு செம்மையாக சூப்பராக மீன் குழம்பு சொல்ல முடியாது, இது வந்து கிரேவி தொக்கு மாதிரி இருக்கும். ஸோ அதான் பார்க்க போகிறோம். ஸோ ஓகே, வாங்க நம்ம இப்போ வந்து மீன் குழம்பு சாப்பாடு பார்த்துருவோம் சமையலை. ஸோ இப்போ வந்து நமக்கு தேவையானது எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதில் வந்து சோம்பு, சீரகம், வெந்தயம், மிளகு, ஸோ கருவேப்பிலை இது எல்லாம் போட்டு தாளிக்கிறோம். ஸோ இதுக்கப்புறம் இதை நல்லா காஞ்சிருச்சு, நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்லா காஞ்சோன்னா இது வந்து எண்ணெய் ஏற்கனவே சூடு பண்ணி வச்சுருந்தேன் நான், உங்களுக்கு தெரியும். ஸோ இது போக வந்து இப்போ வந்து அடுத்து வந்து வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதுவும் போட்டு வதக்குறோம். ஸோ இதையும் போட்டு நம்ம நல்லா வதக்குவோம். வதக்கின பிறகு நம்ம வந்து அடுத்து வந்து வெள்ளை பூண்டு வந்து ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கோம். வெள்ளை பூண்டும் பச்சை மிளகாவும். ஸோ அதுவும் ஆட் பண்ணிக்குவோம். ஸோ அதுவும் ஆட் பண்ணிட்டோம். ஸோ அதுவும் இப்போ அதுவும் ஆட் பண்ண பிறகு ஸோ அதையும் போட்டு நல்லா வதக்குவோம். அதையும் போட்டு நல்லா வதக்கினதுக்கு பிறகு நம்ம வந்து அடுத்து வந்து இது நல்லா வதங்க விட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்க விட்டுட்டு ஸோ அதுக்கு பிறகு நம்ம வந்து என்ன சேர்ப்போம் அப்படின்னாக்கா, என்ன சேர்க்க போகிறோம், வேறு ஒன்றும் இல்லைங்க, தக்காளி தான். ஸோ தக்காளி வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்குவோம். இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. ஸோ வாங்க தக்காளி சேர்த்துக்குவோம். தக்காளி போட்டோம். தக்காளி போட்டு நல்லா கிண்டி வதங்க விட்டு ஸோ நம்ம வந்து அதுக்கு பிறகு வந்து மசாலா போடுவோம். ஸோ தக்காளி போட்ட பிறகு ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம மசாலா போட போகிறோம். ஸோ வாங்க மசாலா சேர்த்துக்குவோம். மசாலா கூட உப்பும் போட்டிருக்கேன். மீன் பவுடர், அதாவது மீன் பவுட்ரு, மிளகா பவுட்ரு, மஞ்சள் பவுட்ரு, அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் வந்து ஜீரக பொடி, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கறி பவுட்ரு, மிக்ஸ் கறி பவுட்ரு. ஸோ அது இப்போ கொஞ்சம் தக்காளி பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டிருக்கேன். ஸோ அது எதுக்கு தக்காளி பேஸ்ட்டு போடுறேன் அப்படின்னாக்கா, கொஞ்சம் கலர் வந்து நல்லா ரெட் கலராக இருக்கும். அதாவது வந்து நல்லாவே செம்மையாக ரெட் கலராக இருக்கும். ஸோ அதுதான் இப்போ வந்து நம்ம வந்து மசாலா பவுட்ரு போடுறோம். ஸோ இது மசாலா பவுட்ரு போட்ட பிறகு ஸோ மிக்ஸ் பண்ணுறோம். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா, ஆமாங்க, திரும்ப வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் எப்பவும் போல் சட்னி மாதிரி கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி எல்லாம். ஸோ இப்போ அதுதான் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ அது ஊற்றின பிறகு ஊற்றி கிண்டி விட்டோம். ஸோ பாருங்கள், உங்களுக்கு அந்த எல்லாமே தெரியும் இப்போ எவ்வளோ கிரே கிரேவியாக இருக்குது அப்படின்னு. ஸோ நல்லாவே இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து மீனை போட்டுருவோம். நல்லா கொதிக்க விட்டு தான் மீனை போடணும். ஸோ அதெல்லாம் நல்லா இல்லைன்னா பச்சை வாடையாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நல்லா அதை கொதிக்க விட்டு நல்லா கொதித்த பிறகு நம்ம வந்து மீனை சேர்த்துக்கணும். ஏன்னா அதை வந்து நல்லா கிண்டி விட்டு இந்த மூடி போட்டு நல்லா ஒரு ஒரு மணி நேரம் கூட கொதிக்க விடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நல்லா கொதிக்க விட்டோம்னாக்கா நல்லா சுண்ட வற்றி நல்லா கிரேவி ஆயிரும். ஸோ அதுக்கு பிறகு வந்து நம்ம வந்து அந்த பச்சை வாடைலாம் போன பிறகு நல்லா குழம்பு கிரேவி வாடை அடிக்கும். ஸோ வெந்தய வாடை அப்படியே அந்த மீன் குழம்பு வாடை அடிக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸோ இது மாதிரி வந்து அதுக்கப்புறம் மீனை எடுத்து போட்டுக்குவோம். மீனை அப்படியே கழுவி வச்சுருக்க பாத்திரத்தோடு தூக்கி கொட்டிடக்கூடாது. அந்த கழுவுற தண்ணியும் வந்து அதோட போய் சேர்ந்துடும். ஸோ அதனால் வந்து மீன், சிக்கன், முட்டை எதுவாக இருந்தாலும் ஸோ இது மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. அப்படியே தூக்கி கொட்டி கவுத்துறாமல். ஸோ அப்போ தான் அந்த கழுவுற தண்ணிலாம் போகாமல் இருக்கும். ஸோ அதனால் வந்து இது மாதிரி எடுத்து போட்டுக்குங்க. ஸோ அதே மாதிரி நான் சொல்கிற மாதிரி தான் எல்லா சாப்பாட்லேயும் நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் வந்து வெள்ளை பூண்டு அதிகமாக சேர்க்க முடியுமோ ஸோ சேர்த்து சாப்பிடுங்க. அது உங்களுக்கு ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எந்த ஃபுட்டு சாப்பிட்டாலும் மெயினாக வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஃபாலோ பண்ண வேண்டியது ஒரு அரை மணி நேரம் வந்து நடக்க ஃபாலோ பண்ணுங்கள். அது ரெகுலராக வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த ஃபுட்டு எப்போ சாப்பிட்டாலுமே ஒரு அரை மணி நேரம் நடங்க. ஸோ அதுவும் உங்களுக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லதாக இருக்கும். நடக்க எனக்கு டைம் இல்லைப்பா, வேலை பிஸியாக இருக்குது, அங்கே இங்கேயும் ஓடுறேன் வைக்கிறேன் பண்ணுறேன் அப்படின்னு இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சாப்பிட்ட இடத்துல இருந்து வீட்டுக்குள்ளேயே வீட்டுக்குள்ளேயே இருந்து நீங்கள் வந்து வெளியில் வந்து மழையாக இருக்கட்டும், வெயிலாக இருக்கட்டும், இல்லை நைட்டாக இருக்கட்டும், நீங்கள் வீட்டுக்குள்ளேயே ஒரு அரை மணி நேரம் வந்து நடந்தீங்கன்னாவே போதும். ஸோ உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் உடம்புக்கு நல்லது. அதே மாதிரி எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் அதில் வந்து வெள்ளைப்பூண்டு நிறையா சேர்த்து சாப்பிடுங்க. இப்போ வந்து நம்ம மீன் போட்டோம், அதை வந்து மூடி போட்டு கொதிக்க வச்சு கொதிக்க வச்சிட்டோம். இப்போ வந்து கொதிச்சு வச்சா பாத்திரம் எடுத்துட்டோம், நம்ம வந்து எடுக்க போகிறோம். வாங்க, ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா இருபது நிமிஷம் அந்த மீன் போட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டு எடுத்துருவோம். அந்த பாருங்கள், மீன் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுவரை வந்து வீடியோ பார்த்துருந்த மக்கள் எல்லாருக்குமே வந்து என்னுடைய சப்ஸ்கிரைப் எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறையா பேர் வீடியோ பார்க்குறீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவை. ஸோ அதனால் வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ எனக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நான் அடுத்தடுத்து நிறையா நிறையா வீடியோ போடுறதுக்கான வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ எனக்கும் வந்து ஒரு உறுதுணையாக இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுற மூலியமாக, சப்போர்ட் பண்ணுற மூலியமாக எனக்கும் ஒரு ஆரோக்கியமாக இருக்கும், ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடணும் அப்படின்றது. ஸோ என்னை நீங்கள் ஊக்குவிக்கும் விதமாகவும் இருக்கும். ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ண என்னுடைய சப்ஸ்கிரைப் என்னுடைய வியூவர்ஸ் எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஓகே, வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.